வல்லவராய் போதுமானவராய் இருந்திருக்கிறார். கர்த்தருடைய அநாதி தீர்மானத்தின் பிரகாரம் யூதா பிரதர், மகிமா சிஸ்டர், நம்முடைய பிள்ளைகள் குடும்பமாய் இந்த இடத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு இடத்தை ஆண்டவர் தரவும், இந்த இடத்திலே தம்முடைய பிள்ளைகள் வீட்டை கட்டுவதற்கு பல பிரயாசப்பட்டார்கள், முயற்சி எடுத்தார்கள். அவருடைய முயற்சியையும் பிரயாசங்களையும் கர்த்தர் அங்கீகரித்து இந்த இடத்துல அவருடைய திராணிக்கு ஒத்தவண்ணமாக நல்ல ஒரு ஸ்தோத்திரம் இந்த வீட்டை கட்ட ஆண்டவர் ஸ்தோத்திரம் உதவி செய்திருக்கிறார். மனிதர்களுக்கு எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கும் சகாயர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. சங்கீதம் 127 தெளிவாய் அதை சொல்லுகிறது. 124 அதை தெளிவாய் சொல்லுகிறது. கர்த்தரே நமக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற சகாயராகிய கர்த்தராயிருக்கிறார்.
ஆமென்.
என்ன சொன்னால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர் அவர்தான். நமக்கு சகாயமும் உதவியும் அவரிடத்தில் மாத்திரமே வரும்.
ஆமென்.
அதுதான் நிலையானது. ஒரு வேத பகுதியை நாம் வாசித்து நாம் ஜெபிக்கலாம். 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 10வது வசனம் முதல் 18வது வசனம் வரை நாம் வாசிக்கலாம். ஆகையால் தாவீது சபை அனைத்தின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி சொன்னது, எங்கள் தகப்பனாகிய இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, சதா காலங்களிலும் தேவரீருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது. தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இப்போதும் எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம். இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம்? எல்லாம் உம்மால் உண்டானது. உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுத்தோம். உமக்கு முன்பாக நாங்கள் எங்களுடைய பிதாக்கள் எல்லாரை போலும் பரதேசிகளும் பரதேசிகளுமாயிருக்கிறோம். பூமியின் மேல் எங்கள் நாட்கள் ஒரு நிழலை போல் இருக்கிறது. நிலைத்திருப்போம் என்னும் நம்பிக்கை இல்லை. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கென்று உமக்கு ஒரு ஆலயத்தை கட்டுகிறதற்கு நாங்கள் சவரித்திருக்க இந்த பொருட்கள் எல்லாம் உமது கரத்திலிருந்து வந்தது, எல்லாம் உம்முடையது. என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன். இவையெல்லாம் நான் உத்தம இருதயத்தோடு மனப்பூர்வமாய் கொடுத்தேன். இப்பொழுது இங்கே இருக்கிற உம்முடைய ஜனமும் உமக்கு மனப்பூர்வமாய் கொடுக்கிறதை கண்டு சந்தோஷித்தேன். ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையையும் நினைவையும் என்றென்றைக்கும் காத்து அவர்கள் இருதயத்தை உமக்கு நேராக்கியருளும் என்பது. ஆமென். நாம் ஜெபிக்கலாம். மகா கிருபையும் இருக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் பாராட்டுறதானே அன்றைய கிருபைக்காய், இரக்கத்திற்காய், தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீரே ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயராய் இருக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். அன்றே தம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்நாட்களிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் விரும்பினது போல, ஆசைப்பட்டது போல இந்த இடத்துல மனோகரமான இந்த வீட்டை கட்ட கர்த்தர் உதவி செய்தீரே ஸ்தோத்திரம். எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் அன்றே எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் வாஞ்சித்தாலும் நீர் நினைத்தால் மாத்திரமே இந்த காரியங்கள் நடக்கும் ஆண்டவரே. கர்த்தர் நீர் சகாயராய் இருந்ததற்காக ஸ்தோத்திரம். நீர் கிருபை பாராட்டுறதுக்காக ஸ்தோத்திரம். நீர் இரக்கம் பாராட்டுறதுக்காக ஸ்தோத்திரம். தயவு பாராட்டுறதுக்காக ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆண்டவரே அன்றைய இரக்கம் செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லா தேவைகளை சந்தித்தீரே ஸ்தோத்திரம். மனிதனுடைய கண்கள்ல தயவு கிடைக்க செய்தீரே ஸ்தோத்திரம். உம்முடைய கண்கள்ல தயவும் கிருபையும் இரக்கமும் பாராட்டும் தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து அன்றே இதை சரி செய்து நல்ல ரீதியிலே கட்டுவதற்கான போதிய பலத்தையும் சத்துவத்தையும் தந்தீரே ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே. இந்த அன்றே ஸ்தோத்திர வீட்டை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த அன்றைய ஹால்ல நம்முடைய பிள்ளைகள் அன்றைய ஸ்தோத்திரம் உட்காரும் போதும் நடக்கும் போதும் பேசும் போதும் தெய்வீக சாநித்தியம் அன்றை நிரம்பி கடந்து வருவதாக. உம்முடைய அன்றைய மகத்துவங்களையும் உம்முடைய அன்றைய மகிமைகளையும் உம்முடைய பிரசன்னத்தையும் ஆண்டு அனுபவிக்க நம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தந்தருள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அன்றைய அவசியமில்லாத பேச்சுகள் அல்ல, உமக்கு பிரியமான பேச்சுகள் மாத்திரம் கடந்து வர கர்த்தர் வருத்துவீராக. நீர் பாராட்டுற நன்மைகளுக்காய், ஈவுகளுக்காய், இரக்கத்திற்காய், தயவுக்காய் தங்களுடைய வாழ்நாட்களிலே அன்றைய ஸ்தோத்திரம் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய், உமக்கு சாட்சியாய் நிலைநிற்கிற பிள்ளைகளாய், உம்மை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் மாறட்டும்.
கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் இரக்கம் பாராட்டுகிறார். இடத்துல உட்கார்ந்து அன்று உட்கார்ந்து பாட்டு பாடும் போது, ஆராதிக்கும் போது, வேதம் வாசிக்கும் போது, அன்று ஸ்தோத்திரம் தெய்வீக சாநித்தியத்தினால், மகிமையினால், பிரசன்னத்தினால் இந்த வீட்டை நிறைத்தல வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆமென். எத்தனையோ அன்றே போட்டி, பொறாமை, வன்கண்கள், இச்சகத்தின் கண்கள், மேட்டிமையான கண்கள், கண் திருஷ்டி கண்கள் எல்லாம் வந்த போதும் அவைகள் எல்லாம் ஜெயமெடுத்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் இதை கட்டி முடிக்கத்தக்கதான பலத்தையும் சத்துவத்தையும் தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தெய்வீக சாநித்தியத்தினால் நிரப்புவீராக. அப்பா ஸ்தோத்திரம். இந்த படுக்கை அறையை அன்றே நாங்கள் முத்தரிக்கிறோம். தம்முடைய பிள்ளைகள் அதிலே அன்றே ஸ்தோத்திரம் கிடந்து அன்றே உறங்கும் போது ஆமென் சுகமான நித்திரையை தாரும். கெட்ட சொப்பனங்கள் அன்றே ஸ்தோத்திரம் பிள்ளைகளை அலக்களிக்காதபடி அன்றே ஸ்தோத்திர சத்ருவானவன் கிரி செய்கிற எல்லா கிரிகளும் செயலற்று போகட்டும். ஆண்டவரே, சுகமான நித்திரையை தாரும். தரிசனங்களால் சொப்பனங்களால் நிரப்புவீராக. தேவ கரம் இறங்கட்டும். சமையல் அறையை நாங்கள் முத்தரிக்கிறோம். அன்றே பிள்ளைகள் அன்றே அதிலே சமைக்கும் போது எந்த ஆண்டே ஸ்தோத்திரம் அந்த மகள் அன்றே அதிலே சமைக்கும் போது எந்த ஆபத்து அனர்த்தம் வராத வண்ணம் அன்றே பாதுகாத்தருள்வீராக. ஆமென். ஆண்டவரே கேடுபாடுகள் வராத வண்ணம் தேவ கரம் இறங்கட்டும் ஆண்டவரே. அப்ப தெய்வீக பிரசன்னத்தினால் மகிமையினால் நிறைக்கணுமே. ருசியுள்ள ஆகாரங்களை அன்று சமைத்து அன்றே ஸ்தோத்திரம் வருகிறவர்களுக்கும் போகிறவர்களுக்கும் கொடுத்து அன்று சந்தோஷமாய் சமாதானமாய் அன்றே ஸ்தோத்திரம் ஒரு ஆசீர்வாதத்தின் அன்று வீடாய் காணப்பட உதவி செய்வீராக. தேவ கரம் இறங்கட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கொடுத்திருக்கிற இந்த இடத்தை நாங்கள் முத்தரிக்கிறோம். அன்றே ஸ்தோத்திரம் சத்துருவான எத்தனைக்கிற எல்லா சூழ்ச்சிகள், தந்திர வஞ்சத்தின் கிரியைகள் எல்லாம் செயலிழந்து போவதாக. இந்த வீட்டையும் வீட்டில் உள்ள தம்முடைய பிள்ளைகளையும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தேவ கரம் இறங்கட்டும். அதனை அன்றே பிரதிபலனாக நம்முடைய பிள்ளைகள் அன்றே அதனுடைய சிறிய பங்காக நம்முடைய பிள்ளைகள் அன்றே சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள அன்றே நம்முடைய பிள்ளைகள் அன்றே பால் காய்ச்சி அன்றே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துறாங்க. ஆமென். அதற்கேற்ற பிரதிபலன் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும், சேமம் உண்டாகட்டும். இந்த தேசத்திலே சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நிலைக்கு உதவி செய்யுங்க. சபைக்கு ஒரு தூணாய் நிலைக்கு உதவி செய்யணுமே. தேவ கரம் இறங்கட்டும். பிள்ளைகளை அன்றே நாங்கள் மனதார வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கணும் சொல்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.
ஆமென்.